Hello friends, welcome to Sastik Illam. Sastik Illam சேனலை இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளாக சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து அதை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் நீங்கள் வேக வைக்கும் போதே அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ட்ராப் ஆயில் சேர்த்து வேக வச்சிங்கன்னா ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக ஒட்டாமல் கிடைக்கும். கையில் எடுத்து பார்க்கும்போது உடையிற அளவுக்கு வேக வச்சா போதும். உடனே அதை நல்லா வடிச்சிட்டு ஒரு பெரிய பிளேட்டில் ஆற வச்சுருங்க. இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு முட்டையை நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரைட் ரைஸுக்கு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சி ஊற்றிட்டு ஒரு செகண்ட் கழித்து கிளறினீங்கன்னா அது நல்லா குட்டி குட்டி ஸ்க்ராம்பிளாக அழகாக வந்துடும். சிக்கனை வந்து நீங்கள் முன்னாடியே மேக்னேட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு paste, chicken sixty five masala, லைட்டாக கரம் மசாலா போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து பொரித்து எடுத்து வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ முட்டைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டையை ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துட்டு அதே கடாயிலேயே இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும் பொன்னிறமாக. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். கேரட் இருந்தால் நீங்கள் கேரட் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பீன்ஸ் மட்டும் இருந்ததுனால நான் பீன்ஸை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அரிசி வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். முட்டைக்கும் தனியாக உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் வெங்காயத்துக்கு மட்டும் லைட்டாக பார்த்து சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கும் ஆல்ரெடி உப்பு இருக்கும். இப்போ இந்த வெங்காயமும் பீன்ஸும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு செகண்ட் வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்து வச்சுக்கிற சிக்கனே இதோட சேர்த்துக்கலாம். எக்கையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ எக்கையும் சிக்கனையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. சிக்கனை நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நான் எந்த சாஸுமே சேர்க்கலை. ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் மட்டும் சேர்த்துருக்கேன். வேறு எதுவுமே சேர்க்கலை. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துக்கலாம். இது நம்ம சிம்பிளாக வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறதுனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிற பாஸ்மதி ரைஸை இதோட போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா பாஸ்மதி ரைஸ் உடையாத மாதிரி பொறுமையாக கிளறி கொடுங்க.
நல்லா இதை பொறுமையாக ஒன்றோட ஒன்றா கலந் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டால் சிம்பிளான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் வீட்லேயே நம்ம ரெடி பண்ணி பசங்களுக்கு கொடுக்கலாம். இது ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இப்படி சிம்பிளாக வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். கடையில் இருக்கிற டேஸ்ட்டை விட இந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரைஸ் உடையாத மாதிரி பொறுமையாக கிளறி கொடுங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே ஒன்று சேர்ந்து வர மாதிரி நான் கிளறி எடுத்து வச்சுட்டேன். பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சமாக கெச்சப் மட்டும் வச்சு கொடுத்துட்டேன். சூப்பராக விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Sastik illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends, bye.